இன்னைக்கு நாம விருதுநகர் மாவட்டம் நம்ம ராஜபாளையத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இளந்திரை கொண்டான் அப்படின்ற ஊர்ல இருக்கக்கூடிய திருக்காளத்தீஸ்வரர் ஆலயத்துல தாங்க இருக்கோம். இந்த ஆலயத்துல இந்த நந்தியம்பெருமான் ரொம்பவும் சிறப்பானவர். ஏன் அப்படின்னா, பொதுவா நந்தியம்பெருமான் நம்ம சிவபெருமான நேர்ல பார்த்த மாதிரி இருப்பாரு. ஆனா இங்க பாத்தீங்கன்னா கொஞ்சம் இந்த பக்கம் திரும்பின மாதிரியான ஒரு அமைப்புல வந்து இங்க இருக்காரு. இதுக்கு என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னா, சாமியோட அந்த வேத வாக்குகளை கூர்ந்து கவனிச்சு இப்படி கேட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரியான அர்த்தத்துல வந்து சொல்றாங்க. அதனால இங்க வந்து நந்தியம்பெருமான் ஒற்றை கண் பார்வையில மட்டும்தான் சிவனை தரிசனம் பண்றாரு. ஏன்னா இந்த கண் பாத்தீங்கன்னா இங்க என்ன பார்த்த மாதிரி இருக்கு, அதாவது இந்த சைடு இருக்குது. இந்த ஒரு கண் மட்டும்தான், அவருடைய இடது கண் மட்டும்தான் சாமியை பார்த்த மாதிரியான இருக்குது. இது வந்து சாமி வந்து சதுர ஆவுடை கொண்ட ஒரு மிகப்பெரிய ஒரு சுவாமிங்க. சொல்லப்போனா காளஹஸ்தியில இருக்கிற அந்த சாமிக்கு நிகரான ஒரு சக்தி கொண்ட தென் தமிழகத்துல இருக்கக்கூடிய பாண்டிய நாட்டு ஸ்தலங்கள்ல இது வாயு தலமா விளங்குது. பெரிதளவுல யாருக்கும் ஒரு இது தெரியாத ஒரு சிவாலயமா இருக்குதுங்க. அதனால இந்த காணொலி மூலம் நாம இந்த கோயிலை வந்து பதிவு பண்றோம். எங்களுடைய வேலை இது. உங்களுடைய பணி என்னன்னா, இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி இப்படி ஒரு சிவாலயம் இருக்குன்னு சிவசொந்தங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அடியார் பெருமக்கள் வரும்போது இந்த சிவாலயம் வந்து இன்னொரு கட்டத்துக்கு அதோட இடத்துக்கு நகரும் அப்படின்றதா எங்களுடைய ஒரு ஆசை. அதனால தயவு செய்து இந்த காணொலியை நிறைய பேருக்கு பகிர்ந்து இப்படி ஒரு சிறப்பம்சம் மிக்க கோவில் இருக்கு அப்படின்றத வெளியுலகத்துக்கு தெரியப்படுத்துங்க.